Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்களை மட்டும் நடத்தி வந்திருக்கிறார். இனிமேலும் தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே அழுகையின் பள்ளத்தாக்குகள் காணப்படுவது உண்டு. அழுகையின் பள்ளத்தாக்குகளுக்குள்ளே நாம் கடந்து போவது உண்டு. அழுகையின் சூழ்நிலைகளிலே அநேகருடைய வாழ்க்கை அவர்கள் அதிலே மடிந்து போய் கிடக்கிறதை நாம் பார்க்க முடியும். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்தில் எண்பத்தி நான்காம் சங்கீதம் ஆறாம் வசனத்தில் வாசிக்கிறோம், அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும். ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு அழுகையின் பள்ளத்தாக்குகள். கடந்த நாட்களிலே ஒரு குடும்பம் அவர்கள் என்னோடு கூட பேசி கொண்டிருந்தார்கள். பேசும் பொழுது சில பிரச்சனைகளை குறித்து அவர்கள் சொல்லி ஓன அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஓன அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை கண்ட்ரோல் பண்ணுறேன் சிஸ்டர், அழாதீங்க, பிரதர் அழாதீங்க. ஆனால் அவங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அவ்வளவு நெருக்கம் குடும்பத்தில், அவ்வளவு பிரச்சனைகள் குடும்பத்தில். யார் காரணம்? சுற்றி இருக்கிறதான சக மனிதர்கள் நிமித்தமாக, சுற்றி இருக்கிறதான சக நபர்கள் நிமித்தமாக. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இப்படியாக பல விதங்களிலே அழுகையின் பள்ளத்தாக்குகளுக்குள்ளே நாம் கடந்து போகிறோம். சில வந்து ஜெபிப்பாங்க, ஐயா என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. என்னங்கம்மாச்சு? குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்கிறான், குடிச்சிட்டு வந்து என்னை ரொம்ப போட்டு கேவலமாக பேசுகிறான். அழுகையின் பள்ளத்தாக்கு. சிலருடைய குடும்பங்களிலே சிலருடைய பிள்ளைகளுடைய நிலைகள் அது தேராததாக இருக்கும். அதை நினைத்து கண்ணீர், அதை நினைத்து கவலைகள். சிலருடைய குடும்பங்களிலே அவருடைய கணவர் நிமித்தமாய் கண்ணீர், மனைவி நிமித்தமாய் கண்ணீர், இப்படி பல விதங்களிலே கண்ணீரின் நிலைமை. சில வாலிப பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையிலே கண்ணீர் விட்டு அழுகிறதை பார்க்க முடியும். பாஸ்டர், நான் இந்த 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 வாழ்க்கையை நான் நினச்சேன், ஆனால் அந்த வாழ்க்கை எனக்கு நல்லா இல்லையே, இந்த வாழ்க்கை எனக்கு நான் செட்டாகி கிடைக்கும் நான் நினைச்சேன், இந்த வாழ்க்கை எனக்கு அமைந்து கிடைக்கும் என்று சொல்லி நான் நினைத்தேன், ஆனால் அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி போய்விட்டதே என்று சொல்லி. அப்போது இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு விதத்திலே இப்படிப்பட்ட அழுகையின் பள்ளத்தாக்குகளுக்குள்ளே நாம் கடந்து போய் கொண்டு இருக்கிறோம். தேவஜனமே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நான் சொல்லுகிறது உண்டு. தேவ பிள்ளையே, நீ நினைக்கிற வாழ்க்கையை கர்த்தர் உனக்காக வைக்க வேண்டும் என்று சொல்லி அல்ல, தேவன் உனக்கென்று எதை நியமித்திருக்கிறாரோ அதை தான் கர்த்தர் உனக்கு கொண்டு வருவார். மீண்டும் சொல்லுகிறேன், நீ உன் மனதில் வைத்திருக்கிற காரியத்தின்படி கர்த்தர் செய்ய அவர் விரும்புகிறவர் அல்ல. அவர் தம்முடைய சமூகத்தில் நிர்ணயித்திருந்த காரியங்களின்படி மாத்திரம்தான் உன் வாழ்க்கையில் செய்வார் என்பதை மறந்து போகாதே. ஆனால் உன்னுடைய சித்தத்தின்படி பல காரியங்களை செய்ய போகும் பொழுது பல பாடுகளை நீ கடந்து வர வேண்டியது இருக்கும். பல அழுகையின் பள்ளத்தாக்குகளை நீ கடந்து வர வேண்டியது இருக்கும். ஆகாரனுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். ஆகாரை அங்கே ஆபிரகாம் வெளியே அனுப்பிவிட்டான், துரத்தி விடுகிற ஒரு சூழ்நிலை. அவள் தன் சித்தத்தின்படி அவள் எழுந்து ஓடினாள். அவளுடைய பாட்டிற்கு அவள் கடந்து சென்று விட்டாள். பாருங்க, அங்கே போய் நின்று பார்க்கும் பொழுது பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி அவளும் அழுது பிள்ளையும் அழுது கொண்டிருக்கிற நிலை. அப்போ தேவதூதன் வந்து என்ன சொல்லுகிறாரு? நீ பிள்ளையை கூட்டிட்டு அங்கே சாராயின் இடத்துல போய் நீ அடங்கியிரு என்று சொல்லி அந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். தேவஜனமே, சில நேரங்களில் கர்த்தர் அந்த பள்ளத்தாக்குகளுக்குள்ளே நடத்தும் பொழுது மிகுந்த ஒரு வேதனை இருக்கும், கடினமான அனுபவங்கள் இருக்கும். ஆனால் ஒன்று நன்றாய் சொல்ல முடியும், தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய அழுகையை அவர் மாற்றி போட அவர் போதுமானவராய் இருக்கிறார். எப்போ இந்த அழுகை மாறுமாம்? அதை தான் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து. எங்கெங்க பலத்தின் மேல் பலமடைய முடியும்? வேதம் அதை தான் சொல்லுகிறது. அதற்கு மேலே இருக்கிற வசனம், உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷன், பலன் கொள்ளுகிற மனுஷன். இன்னைக்கு எங்க நீங்க பலன் கொள்ள பாக்குறீங்க? ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு எனக்காக மனுஷர்கள் பரிதபிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? எனக்காக மற்ற மனிதர்கள் பரிதபிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? வேஸ்ட்டுங்க, வேஸ்ட். மற்ற மனிதர்கள் உங்களுக்காக பரிதபிக்கிறதுனால எந்த ஒரு காரியமும் நடந்துவிட போகிறது கிடையாது. ஆண்டவருடைய சமூகத்துக்கு போயிருங்க. அவருடைய சமூகத்தில் பலன் கொள்வதற்கு உங்களை விட்டு கொடுத்துருங்க. ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கடந்த நாளில் கேட்டோம், ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஜெபிங்க, ஆண்டவருடைய பாதத்தை விடாம பற்றி கொள்ளுங்க. அவர் உங்களுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பார்.
அவர் உங்களுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பார். அவரிலே பெலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி பார்க்கிறோமே. அவர்கள் பலத்தின் மேல் பலம் அடைந்து எங்க வராங்க? சீயோனிலே தேவனுடைய சமூகத்துல வந்து நிற்கிறாங்க. காரியம் என்ன? அழுகையின் பள்ளத்தாக்குகள் மாற்றப்படுகிறது. அழுகையின் பள்ளத்தாக்குகள் மாற்றப்படுகிறது. அதை தான் வசனம் சொல்லுகிறது. அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ கடந்து அதை நீரூற்றாக மாற்றுகிறார்கள். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வருகிற அழுகையை நீங்கள் உருவ கடந்து வர வேண்டும். உருவ கடந்து வர வேண்டும். தேவன் அதை நீரூற்றாய் மாற்றி போடுவார். அதை தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடித்தளமாக கர்த்தர் வைப்பார். அதன் ஊடாய் கர்த்தர் தம்முடைய நாம மகிமையை காணும்படி ஆண்டவர் செய்வார். தேவன் உங்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார். உங்களுடைய அழுகையை கர்த்தர் மாற்றி போடுவார். உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று சொன்னார் அல்லவா? உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று சொன்னாரே. தேவ பிள்ளையே, நீ கலங்காதே. தேவ ஜனமே, நீ அழாதே. கர்த்தர் உன் கண்ணீரை மாற்றி போடுவார். கர்த்தர் உன் அழுகையின் பள்ளத்தாக்கை மாற்றி போடுவார். அந்த அழுகையின் பள்ளத்தாக்குகள் நீரூற்றின் பள்ளத்தாக்குகளாய் மாற கர்த்தர் கிருபை பாராட்டுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பலவிதமான கடினமான பாதைகள், அவருடைய உள்ளங்கள் முழுவதுமாய் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறதை அறிந்திருக்கிறேன். அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்குகளுக்குள்ளாக கடந்து வந்தாலும் அதை உருவ கடக்கும்படியான பலனை கொடுக்கிறவர். எப்பொழுது உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் அவன் பாக்கியவான் என்று சொல்லி பார்க்கிறோமே. தேவனுக்குள்ளாக பலன் கொள்ள, கண்ணீர்கள் மாறிப்போக, பலத்தின் மேல் பலனடைய உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் கண்ணீரை மாற்றி போடுவார். கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். அழுகையின் பள்ளத்தாக்கை மாற்றி அதை நீரூற்றின் பள்ளத்தாக்காய் கர்த்தர் மாற்ற அவர் வல்லமை உள்ளவர். கர்த்தர் உங்களோடு இருப்பார். உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று சொன்னாரே, உங்களுக்கு வேண்டியபடி அவர் செய்வார். God bless you. God bless you. God bless you.